வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. நமது ஆன்மீக நாயகன் கச்சியம்பதி சண்முகரின் பேரருளால் திரு அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் போன வருடம் ஆரம்பிக்கப்பட்டு இந்த வருடம் முடிக்கப்பட்டது. இந்த வருடத்தில் அவரது கந்தர் அனுபூதி முதலில் ஆரம்பிக்கப்பட்டு பிறகு கந்தர் அந்தாதியை தொடர்ந்து இப்பொழுது கந்தர் அலங்காரம் என்ற புதிய தொடரை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இந்த கந்தர் அலங்காரம் தொகுப்புரை விளக்க உரையுடன் உங்களுக்கு வழங்குவதில் மிகவும் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமணாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாதரின் முதல் பாடலாக காப்பு கடல் அருடை என்ற பாடலை எனது தெய்வீக குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமையடைகிறேன். கடல் அருணை திருக்கோபுரத்தருகே, கடல் அருணை திருகோபுரத்தருகே, அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று, அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில், கண்டு கொண்டேன் வருவார் தலையில், தடபட எனப்படும் புட்டுடன் சர்க்கரை, தடபட எனப்படும் புட்டுடன் சர்க்கரை, மொக்கிய கை கடதட, மொக்கிய கை கடதட கும்ப கழித்து, மொக்கிய கை கடதட கும்ப கழித்து, இளைய களியிற்றனையே, இளைய கனியிற்றனையே, இளைய கனியிற்றனையே, இளைய கனியிற்றனையே. அடுத்தபடியாக திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் தெய்வீக குரலில்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர. அடலருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடவருகிற் சென்று கண்டு கொண்டேன். வருவார் தலையில் தடபடனப்படுகுட்டுடன் சர்க்கரை முக்கியகை கடதட கும்பக் களிற்றுக்கு இளைய களிற்றினையே.
அடுத்தபடியாக திரு பி சண்முகம் அவர்களின் அருட்குரலில்
அடலருணை திருகோபுரத்தே அந்த வாயிலுக்கு வட அருகில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் தடபடனப்படும் புட்டுடன் சர்க்கரை மொக்கிய கை கடதடக் கும்ப களிற்றுக் கிளைய களிற்றினையே.
இந்த தெய்வீக பகுதியின் கடைசியாக சிங்கப்பூர் செல்வி சுபாஷினி அவர்களின் இனிமையான தேன் அமுத குரலில்
அடலருணை திருக்கோபுரத்தே அந்த வாயிலுக்கு வடாரியில் சென்று கண்டு கொண்டேன் வருவார் தலையில் தடபடனப்படு குட்டுடன் சர்க்கரை முக்கிய கை கடகட கும்ப களிற்று கிளைய களிற்றினையே.
திரு அருணகிரிநாதர் அவர்களின் காப்பு பாடலாக கந்தர் அலங்காரத்தில் அடல் அருணை என்றதின் விளக்க உரை. தன்னை நினைவு கூர்ந்து வரும் மாத்திரத்திலேயே பக்தர்களுக்கு முக்தியினை தரவல்ல திருவண்ணாமலை கோவிலின் அழகிய கோபுரத்தின் வாயிலுக்கு வடக்கு பக்கம் சென்று அக்கோபுரத்தின் வாயிலுக்கு தெற்கு பக்கத்தில் வீற்றிருக்கும் திரு விநாயகப் பெருமானை வழிபடுவதற்கு வருபவர்கள் தடபட என்ற ஒலியுடன் தங்கள் தலை மீது போட்டுக்கொள்ளும் புட்டுடன் அவர்கள் படைக்கும் சர்க்கரை முதலிய உணவுப் பொருட்களை தம் துதிக்கையால் ஏற்றுக்கொள்பவரும் இச்சை கிரி ஞானம் என்னும் மும்மதங்களையும் விசாலமாக கும்ப பத்திரங்களையும் கொண்டிருப்பவருமான யானை முகத்தான் திரு விநாயகப் பெருமானின் இளையோனாக திருமுருகப் பெருமானின் தரிசனம் கண்டு கொண்டேன் என்று அழகாக நமக்கு இந்த பொருளுரையில் திரு அருணகிரிநாதர் அளித்துள்ளார். அவர் புகழ் வாழ்க வளர்க. மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.